Praise the Lord. எனக்கு எல்லாமே தெரியும், கர்த்தர் என்ன எதிர்பார்ப்பார், பைபிளில் என்ன எழுதப்பட்டிருக்கு, எல்லாமே எனக்கு தெரியும், எப்படி ஜெபிக்கணும்னு எனக்கு தெரியும், எனக்கு யாருமே ஆலோசனை சொல்ல தேவையில்லை அப்படின்ற மனப்பான்மையில் இருக்கீங்களா? உண்மையாகவே நீங்கள் ஒரு குருட்டாட்டத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி ஒரு மன நிலைமைக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னாலே நீங்கள் டோட்டலாக ஒரு குருடனாக மாறிட்டீங்கன்னு அர்த்தம். வேதத்தில் பார்த்தோம்னா தாவீது மாதிரி கர்த்தரை புரிந்து கொண்ட ஒரு நபர் பார்க்கவே முடியாது. அவர் உபத்திரவப்பட்டதற்கு பின்பதாக கர்த்தருடைய அத்தனை பிரமாணங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இயேசு கிறிஸ்துவை பற்றின காரியங்களையே அவர் தம்முடைய சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, உம்முடைய வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் எனக்கு அனுப்புங்க, அப்போ அது என்னை உம்முடைய பர்வதத்திற்கு கொண்டு வந்து விட்டுரும். எவ்வளவு தாழ்மை பார்த்தீங்களா? எல்லாம் அவர் தான் சொல்கிறாரு, உம்முடைய பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன் சொல்கிறதும் அவர் தான். நான் உங்களோட வழியை தெரிஞ்சுக்கிட்டதுனால, உம்முடைய கட்டளைகளை நான் அப்படியே கீழ்ப்படுகிறதுனால முதியோரை பார்க்கிலும் நான் ஞானம் உள்ளவனா மாறிட்டேன்னு சொல்கிற அதே தாவீது தான் சொல்கிறாரு, உம்முடைய வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் எனக்கு அனுப்பும். இங்கே யாருமே நான் வெல்வர்ஸ்டு, நான் பர்ஃபெக்ட், நான் சொல்கிறது எல்லாம் சரின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக ஞானமாக நடந்துக்கோங்க. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.